நம்ம சந்நிதிக்கு வருகிறோமா அப்படிங்கிறத மட்டும்தான் கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு யாருக்கு காணப்படுகிறதோ, அந்த அன்பு யாருக்கெல்லாம் வாய்க்கப்பெறுகிறதோ அவர்கள் அத்தனை பேரும் இறைவனை தனக்குள் தரிசிக்க முடியும், தனக்குள்ளே உணர முடியும். அதைத்தான் பல கதைகள் நமக்கு சொல்றது. இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, திருச்சியில மலைக்கோட்டை பிள்ளையார் கோவில், மலைக்கோட்டை பிள்ளையார் கோவில் நீங்க பலரும் போயிருப்பீங்க. இந்த மலைக்கோட்டை பிள்ளையார் கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்ல உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல இருக்கிறது மாணிக்க விநாயகர் ஒரு விநாயகர். இந்த பிள்ளையார் சன்னதி இருக்கு. அந்த பிள்ளையார் சன்னதி தாண்டி இந்த பிள்ளையாரை தரிசனம் பண்ண பிறகு அடுத்து நம்ம மேலே ஏறணும் அப்படின்னா, அடுத்து நம்ம மேலே ஏறணும், படி ஏறணும் அப்படின்னு வச்சுங்களேன், அங்க தாயுமானவர் சன்னதி, மட்டுவார் குழலியம்மைன்னு ஈஸ்வரன் அம்பாள் சன்னதியை பார்க்க முடியும். அதற்கு மேலே இன்னும் கொஞ்சம் படியேறி நம்ம போனோம் அப்படின்னா தான் மலைக்கு மேல அந்த விநாயகர் பெருமானை, அதாவது மலைக்கோட்டை பிள்ளையார்னு சொல்லுவோம். இந்த மலைக்கோட்டை பிள்ளையாரை மலைக்கு மேல பார்க்க முடியும். இந்த கீழே மாணிக்க விநாயகரை தரிசனம் பண்ணி முடிச்ச பிறகு இந்த மலைக்கு ஏறுகிறோம் இல்லையா, ஏறுகிற போது அந்த ஈஸ்வரன் பேரு செவ்வந்தியப்பர்னு பேரு, செவ்வந்தி நாதர்னு பேரு. ஆரம்ப காலத்துல அவருக்கு பேரு அது. அந்த செவ்வந்தி நாதருங்கிற பேர் அவருக்கு எதனால வந்தது அப்படின்னா, அங்கே வசித்த ஒரு முனிவர், அந்த முனிவர் பேர் சாரமா முனிவர்னு பேரு. அவர் என்ன பண்ணார், ஒரு பெரிய நந்தவனம் வச்சிருந்தார். ஒரு நந்தவனம் வச்சிருந்தார். எப்படி திருப்பதியில அனந்தாழ்வான் மிகப்பெரிய நந்தவனத்தை அமைச்சு அந்த நந்தவனத்தில் மலர்கின்ற மலர்களை மாலைகளாக வேங்கடவனுக்கு அணிவித்தாரோ, திருக்கச்சி நம்பிகள் பூந்தமல்லியில ஒரு நந்தவனம் அமைத்து அந்த நந்தவனத்தில் மலர்கின்ற மலர்களை மாலைகளாக தொடுத்து நிதமும் காஞ்சி வரதராஜ பெருமானுக்கு அணிவித்தாரோ, அதே போல இந்த சாரமா முனிவர். இந்த சாரமா முனிவர் என்ன பண்ணுவார், தினமும் இந்த மலர்களை பறிச்சு மாலைகளாக கட்டி திருச்சியில இருக்கிற இந்த தாயுமானவருக்கு அணிவிப்பார். செவ்வந்தி மாலைகளால் ஆனது அப்படிங்கிறதுனால இவருக்கு பேர் செவ்வந்திநாதர் அப்படிங்கிற பேர் வந்தது. அந்த மாலைகளை அணிவிப்பார். இந்த இறைவனுடைய பெயர் பிற்காலத்துல தாயுமானவர் அப்படின்னு மாறிச்சு. இன்னைக்கு அந்த கோயில் பேர் செவ்வந்திநாதர் விட தாயுமானவர் அப்படின்னு தான் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணத்தினால் தாயும் ஆனவர் அப்படின்னு அவருக்கு பேர் வந்தது அப்படின்னா, இந்த காலத்துல பூம்புகார், அது பட்டினத்தாரோட ஊர் சொன்ன இல்லையா, பூம்புகார்னு சொன்ன இல்லையா, அந்த பூம்புகார்ல ஒரு வணிக குடும்பம்.
அந்த வணிக குடும்பத்துல ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூம்புகார்ல இருக்கிற சிவன் மேல அத்தனை பக்தி. தினமும் சாயங்காலம் சிவன் கோவிலுக்கு போகும், ஒரு சாயரட்சியை தரிசனம் பண்ணும். அதே போல நள்ளிரவு இரவு இரவு ஒன்பது மணிக்கு நடக்கக்கூடிய அர்த்தஜாம பூஜை தரிசனம் பண்ணும். அந்த பொண்ணு பேர் ரத்னாவதினு பேரு. நகரத்தார் குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, பூம்புகார்ல இருந்தது. ஒரு சைவத்துல சிறந்து விளங்கிய இந்த குடும்பத்துல அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆக வேண்டிய ஒரு வேளையில ஒரு மாப்பிள்ளை தேடுறாங்க. இந்த மாப்பிள்ளை தேடுகிற போது இந்த பெண்ணுக்கு எங்க மணமகன் அமைகிறான்னா திருச்சியில் அமைகிறான். தனகுப்தன்னு பேர். இந்த மாப்பிள்ளை பேர் தனகுப்தன் பேர். கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எப்பவுமே ஒரு பெண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, பெண்ணு கணவனோட வீட்டுக்கு போயாச்சு அப்படின்னா இந்த பெண்ணை பெற்ற தாய்க்கு தன்னோட மகள் தன்னிடமிருந்து தள்ளி போறாளே, ஒரு தொலை தூர இடத்துக்கு போறாளேன்னு ஒரு ஏக்கம் எல்லா தாய்களுக்கும் காணப்படும். அதே போல எல்லா மகள்களுக்கும் இருக்கும். ஒரு அப்பாவை விட்டு நம்ம பிரியிறோம் அப்படிங்கிறத விட அம்மாவை நம்ம அதிகம் பார்க்க முடியாதே, அம்மாவின் பாசமும் அம்மாவின் அன்பும் நமக்கு அதிகம் கிடைக்காதே, அதைத்தான் பொண்ணுக்கு முதல்ல நினைக்கும். அந்த காலத்துல ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நடக்கிறது அப்படின்னா அந்த மணமேடையில மணமகன் தாலி கட்டுகிற போது அந்த பெண்ணாகப்பட்டவள் அழ ஆரம்பிப்பார், கண்ணீர் வரும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு இன்னொரு இடத்திற்கு போகிறோமே, போகிற இடத்துல நம்ம நல்ல பெயர் வாங்கணுமே, நம்ம அப்பா அம்மாவோட பேரை காப்பாற்றணுமே, இவங்க நல்ல விதத்துல நம்மளை வச்சுக்கணுமே அப்படிங்கிற கவலைகள் பெண்களுக்கு இருக்கும். அதனால மணமேடையில கண்ணீர் வரும், அம்மாவும் அழுவாங்க. ஆனா இன்னைக்கு எந்த மணமேடையிலையும் அப்படிலாம் பார்க்கவே முடியாது. விட்டது சனிய, நம்ம வேற இடத்துக்கு போவோம் அப்படின்னு தான் பொண்ணுகளாகட்டும் பையன்களாகட்டும் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பாசம் அந்த அன்புலாம் இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இப்பெல்லாம் ரொம்ப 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 குறைஞ்சு போச்சு. ஒரு அம்மா கிட்ட பையன் பேசுகிறது, பையன் அம்மா கிட்ட பேசுறதெல்லாம் ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க, ரெண்டு பேரும் மொபைல்ல பேசிப்பாங்க. இவன் மாடியில இருப்பான், அம்மா கீழே இருப்பாங்க. டேய் சாப்பிட வரியாடா, நேரமாச்சுடான்னு போன்ல கூப்பிடுவாங்க. அவன் மாடிக்கு கொடுத்து விட்டுரு வேலைக்காரிட்ட அப்படிம்பா. அம்மா கூட கொண்டு வராண்டா வேண்டாம்மா. காலம்லாம் மாறி போச்சு இன்னைக்கு. அந்த பாசம்லாம் நம்மளாம் பார்க்கவே முடியாது. அதாவது இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் எத்தனை நல்ல விஷயங்களை கோட்டை விடுறாங்க அப்படின்னு பார்த்தா நிறைய சொல்ல முடியும்.
ஒரு கிராமத்தில் இருக்கிற போது நாம விளையாடுகிற விளையாட்டுலாம் அவுட்டோர் கேம்ஸ்ன்னு சொல்லுவோம். ரோட்ல தான் விளையாடும் எல்லாம். ரோட்ல விளையாடுகிற காரணத்தினால என்னாகும், நமக்கு உடம்புக்கு நல்ல வலு சேரும். இன்னைக்கு யாரான அப்படி குழந்தைகள் ரோட்ல விளையாட முடிகிறதா? விளையாடுகிற அளவுக்கு இன்னைக்கு அந்த சூழல் இருக்கானா? சுத்தமா கிடையாது. இன்னைக்கு நம்மெல்லாம் அதெல்லாம் அனுபவிச்சோம். அந்த சுகங்களை அனுபவிச்ச கடைசி தலைமுறைங்கிறது நம்ம மட்டும்தான். நமக்கு பிறகு யாருக்குமே கிடையாது. இந்த பாசம், அன்பு, கருணை அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் வாய் ஒண்ணு, வேட்டு பேச்சு ஒண்ணு, வெட்டு ஒண்ணு, துண்டு ரெண்டு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்படிதான் போயிட்டு இருக்கு காலம். இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ரத்னாவதி கல்யாணம் ஆன பிறகு திருச்சிக்கு வந்தாச்சு. திருச்சிக்கு வந்தாலுமே அம்மாவோட நினப்பு அந்த பொண்ணுக்கு. இங்கே பூம்புகார்ல இருக்கிற அம்மாவுக்கு பொண்ணோட நினப்பு. அந்த காலத்துல தகவல் பரிமாற்றம்லாம் கிடையாது. இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்னால் நடந்தது. தகவல் பரிமாற்றம்லாம் கிடையாது. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதான ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு வேலைக்காரர் யாரோ ஒரு ஆசாமி கிட்ட நீ இங்கிருந்து போய் இந்த தகவலை சொல்லிட்டு வா அப்படின்னு அவர் அனுப்புவாங்க. அதான் அப்ப வழக்கம். அது இந்த ரத்னாவதி என்ன ஆகுறதுன்னா, அவளுக்கு பிள்ளை பேரு, கருத்தரிக்கிறாள். அந்த கருத்தரிச்ச உடனே அம்மாவுக்கு அந்த தகவலை சொல்லி அனுப்புற. அம்மா நான் கருத்தரிச்சிருக்கேன், இத்தனாவது மாசத்துல இத்தனாம் தேதியில அநேகமா எனக்கு பிரசவம் நடக்கும், இங்க இருக்கிற ஒரு மருத்துவச்சி சொன்னாங்க, அந்த டயத்துல நீ என்னை பார்க்க வரணும், எனக்கு என்னென்ன மருந்துகள் தேவைப்படுகிறதோ, என்னென்ன பதார்த்தங்கள் அப்போது கொடுக்கணுமோ அதெல்லாம் நீ தாம்மா கொண்டு வந்து கொடுக்கணும், பிரசவத்துக்கு நீ பக்கத்தில் இருக்கணும், நீ கூட இருந்து பிரசவத்தை கவனிச்சுட்டு அதன் பிறகுதான் நீ போகணும் அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு தகவல் சொல்ற. ஒரு பிரசவ காலத்துல ஒரு பொண்ணுக்கு பக்கத்துல யார் இருக்கணும்னு பொண்ணுக்கு ஆசைன்னா அம்மா இருந்தாலே போதும், டாக்டர் கூட வேண்டாம், அம்மா இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு அம்மா பக்கத்தில் இருக்கணும் அந்த சமயத்துல. அதனாலதான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், வெளிநாடுகள்ல இருந்தாலுமே, அமெரிக்கால இருந்தாலும் லண்டன்ல இருந்தாலுமே அங்க இருக்கிற பையன் பொண்ணுலாம் என்ன பண்றான், அம்மா அப்பாவை அம்மா பிரசவம் போது என் பொண்டாட்டிக்கு கிளம்பி வந்துரு அப்படின்னு டிக்கெட் போட்டு அனுப்புறான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போனீங்கன்னா ஒரு யூகே போகிற ஃப்ளைட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் நிறைய இருப்பாங்க. எங்க எங்கள் ஊரை சுற்றி பார்க்க போறீங்களான்னு கேட்டிங்கன்னா அதையும் கேட்குறீங்க, பொண்ணுக்கு பிரசவமா அவன் கூப்பிட்டுருக்கான் வர சொல்லியிருக்கான் அப்படிம்பாங்க. இது என்ன சொல்லுவாங்க, சிம்பிளாக மெட்ராஸில் வச்சோம் ஆயா வேலைன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லுவார், இதெல்லாம் ஏர்போர்ட் போனால் நிறைய ஆயாக்களை பார்க்கலாம் அப்படிம்போம். ஆக பாசமும் அன்பும் எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னா, மகனுக்கோ மகளுக்கோ ஒரு தேவை ஏற்படுகிற போது நீ வா வந்து பார்த்துக்கோ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு இருக்க மாட்டாங்க அங்க.
ஆனா அந்த பெற்றெடுத்த தாயின் உள்ளம் என்ன நினைக்கும் அப்படின்னா, நீ என்னை கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் நான் உன்னோட அம்மா தான், நான் என்னைக்கும் உன்னோட அன்பை கொடுத்துட்டே இருப்பேன். அதுதான் தாயினுடைய உள்ளம். என்ன ஆயிருது, அதுபோல இந்த ரத்னாவதி அம்மாவுக்கு தகவல் அனுப்புறா, பூம்புகாருக்கு அனுப்புற. அந்த நாள் நெருங்கிறது. அந்த நாள் நெருங்குறப்ப இந்த ரத்னாவதியோட அம்மா என்ன பண்றா, பொண்ணுக்கு என்னென்ன தயார் செய்யணுமோ, மருந்துகள் தயார் செய்யணுமோ எல்லாவற்றையும் தயார் செய்து நல்ல ஒரு கூடையில போட்டு நல்லா கட்டி வச்சுட்டு இந்த அம்மா கிளம்பி பூம்புகார்லேருந்து கிளம்புறது. அது திருச்சிக்கு நடந்தே வரணும், அப்பெல்லாம் வேற எதுவும் சாதனம் கிடையாது. இந்த அம்மா நடந்து வருகிற போது நாட்களை கணக்கு பண்ணி பொண்ணோட பிரசவத்துக்குள்ள நம்ம போயிடணும், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் எங்க இருக்கணும், பொண்ணை கவனிச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு அம்மா கிளம்புறாங்க. இந்த அம்மா திருச்சியை நெருங்குகிற போது திருச்சி காவிரியில அப்போது திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. காவிரியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது. அந்த காவிரியை தாண்டி தான் இந்த அம்மா போகணும், பொண்ணோட வீட்டுக்கு அங்கதான் போகணும். தாண்டி கொஞ்சம் தூரம் போனா பொண்ணோட வீடு. ஆனா அந்த காவிரியை தாண்ட முடியல. காவிரியில பரிசுகள் பரிசல்கள் கிடையாது, படகு எதுவும் கிடையாது. வெள்ளம் அதிகம் இருக்கின்ற காரணத்தினால போக முடியல. இந்த அம்மா என்ன பண்றாங்க, சரி வெள்ளம் வடியட்டும் அப்படின்னு அங்கேயே உட்கார்றாங்க. இந்த அம்மாவை போல பல பேர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த அம்மாவை போல பல பேர் அங்க உட்கார்ந்துருக்காங்க. வெள்ளம் வடியணும், அந்த பக்கம் போகணும் அப்படிங்கிறதுக்காக பல பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா வெள்ளம் வடியவே இல்லை, சுத்தமா வெள்ளம் வடியல. இந்த அம்மாவுக்கு என்ன நினைப்பு, ஆகா பிரசவ காலம் நெருங்குகிறதே, மகள் கூப்பிட்டாலே இந்த மகள் கிட்ட நம்ம போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கலக்கத்தோடு இருக்காங்க. அதே சமயம் பிரசவ நேரம் நெருங்குகிற போது அந்த பொண்ணும் யோசிக்கிற ரத்னாவதி, என்னடா அது அம்மா வந்துடுவாங்களே, சாதாரணமா வந்துடுவாங்களே, இன்னும் காணலையே அப்படின்னு அந்த பொண்ணும் தவிக்கிற. பிரசவ நேரம் வந்தாச்சு. காவிரியில் இந்த அளவுக்கு வெள்ளம் போய்கொண்டிருக்கிறது, அதனால அம்மாவால வர முடியலன்னு அவளுக்கு தெரியல. தகவல்கள் பரிமாற்றம்லாம் அப்பெல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு தவிக்கிறது, என்ன காரணம், ஏன் அம்மா வரலன்னு தவிச்சிட்டு இருக்கு. இன்னும் அம்மா இந்த பக்கம் தவிக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுது அந்த பொண்ணு, இந்த செவ்வந்தியப்பர் தான் நித்தமும் வணங்குகிற திருச்சியில நித்தமும் அந்த கோவிலுக்கு போய் வணங்குற அந்த இறைவனை மனதார நினைச்சு பிரார்த்தனை பண்றது. ஈஸ்வரா, நான் என்ன பண்ணுவேன், பூம்புகார்ல இருந்து இங்க வந்தேன், நான் அங்க இருக்கிற சிவாலயத்தில் எப்படி நித்தமும் வழிபாடு செய்தேனோ அதே போல இங்க ஒன்னையும் நான் வணங்குறேன். ஆனா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை நீ கொடுத்துட்டியே, எனக்கு பிரசவ காலத்துல எனக்கு அம்மா பக்கத்துல இருக்கணுமே, நீ இப்படி பண்ணிட்டியேன்னு கலங்குறது. இந்த பொண்ணு கலங்கி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு அந்த வீட்டு கதவு தட்டப்படுகிறது. இந்த பொண்ணு மெல்ல எழுந்து, பிரசவ நேரம் வந்தாச்சு, இன்னொரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துல பிரசவம் ஆக போறது. இந்த பொண்ணு மெல்ல எழுந்து வந்து கதவை திறந்து பார்க்கறது, வாசல்ல அம்மா நிற்கிறாங்க. இந்த அம்மா கொண்டு வந்த மூட்டை அத்தனையும் கொண்டு வந்துட்டு அம்மா நிற்கிறாங்க. என்னடி மகளே அப்படிங்கிறாங்க. அம்மாவும் மகளும் கட்டி பிடிக்கிறார்கள். மெல்ல அம்மாவை உள்ள கூட்டிட்டு வரா. அம்மா வாமா, பிரசவ நேரம் நெருங்க போகுதுன்னு பொண்ணு படுக்கிற.
அம்மா என்ன பண்றா, கொஞ்ச நேரத்துல பிரசவத்தை பார்க்கறா. பிரசவத்தை பார்க்கறா, குழந்தை நல்ல விதமா பிறந்தாச்சு. தான் கொண்டு வந்த மருந்துகள் என்னென்ன குழந்தைக்கு கொடுக்கணும், என்னென்ன அம்மாவுக்கு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் அந்த அம்மா கொடுக்குற. ஒரு ஒரு நாளும் இந்த அம்மா ஆகப்பட்டவள் தன்னோட மகளுக்கும் தனக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு, தன்னோட மகளுக்கு பிறந்த குழந்தைக்கும் எல்லா சேவைகளையும் செய்து கொண்டிருக்க. ஒரு ஒரு வாரம் போறது, இந்த அம்மா பக்கத்திலே இருக்காங்க, ஒரு வாரம் போறது. ஆனா உண்மையான அம்மா ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறாங்க, வெள்ளம் இன்னும் வடியல. அப்படின்னா இந்த வீட்டுல யாரு அம்மாவாக வந்தது அப்படின்னா செவ்வந்திநாதர். அந்த இறைவனே, அந்த இறைவனிடம் இந்த பெண்மணி ஒரு பிரார்த்தனை வச்ச காரணத்தினால்.